எதற்காக இவர் இப்படி ஓடுகிறார்? எதனால் இந்த மூன்று பெண்கள் அவரை துரத்துகிறார்கள்? பார்க்கணுமா? பார்ப்போம்.
ஆ புரோக்கர் சார், ஆமாம் ஆமாம், பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இல்லைங்க, நான் ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏங்க நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க? உங்களுக்கு தர வேண்டிய கமிஷன்லாம் கரெக்டாக நான் கொடுத்துடுவேன். சும்மா வீட்டில் வேறு யாரும் இல்லையே, அவங்க மட்டும்தான் இருக்காங்க. காஃபி போடுறேன்னு சொன்னாங்க. ஆ நான் அப்புறம் பேசுகிறேன், இந்த வராங்க.
Coffee.
Thank you.
Welcome.
தப்பாக எடுத்துக்காதீங்க, ஃபோன் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கணும். ஃபோன் பண்ணால் நீங்கள் மேக்கப்லாம் போட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு யதார்த்தமாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ அதெல்லாம் பரவாயில்லைங்க. ஏன்னா எனக்கும் அந்த மேக்கப்லாம் சுத்தமாக பிடிக்காது.
ம்
நான் எப்போதும் வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருப்பேங்க.
சிம்பிளாக இருக்கிறதே எப்படின்னா மேக்கப் போட்டால் ஐயோ தூக்குமே. அதுலேயும் எனக்கு இந்த ரெட்டை பின்னல் அது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் ரெட்டை ஜடை சாந்தி ரெட்டை ஜடை சாந்தின்னு ஒரு பொண்ணு உங்களை மாதிரியே இருக்குங்க. அதுலேயும் இந்த ஆப் சாரியில் பார்க்கும்போது ஐயோ அள்ளுதுங்க. சொன்னால் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களை நான் கனவுலலாம் பார்த்துருக்குறேன்.
சொல்லுங்கள்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
எனக்கும் உங்களை பிடிச்சிருக்குங்க.
அப்போது ஐயர்கிட்ட சொல்லி நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க சொல்லவா?
எதுக்கு நிச்சயதார்த்தம்லாம்? ஒரு நல்ல நாளாக பார்த்து கல்யாணமே வச்சிடலாம்.
ரொம்ப அவசரம் வருது.
இருக்காதப்பா.
யார் இது?
எங்கள் அக்கா நீலாம்பரி
நீலாம்பரியா?
இருபது வருஷமா அந்த ரூம்லேயே தான் இருந்தா. இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கா.
இருபது வருஷமாக ரூம்குள்ளேயே இருந்திருக்கீங்க. படையப்பா கிட்ட கோச்சிட்டு உள்ளே போனீங்களா?
எங்கள் அப்பா கிட்ட கோச்சிட்டு உள்ளே போனேன்.
உங்கள் அப்பா கிட்டயா?
ஆமாம், நான் குட் மார்னிங் டாடி சொன்னேன், அவர் திருப்பி சொல்லவே இல்லை. வந்தது கோவம், உள்ளே போயிட்டேன்.
ஏன் அவர் குட் மார்னிங் திருப்பி சொல்லலை?
அவர் செத்து போய் பொணமா கிடக்காரு. அவர்கிட்ட போய் காலை காத்தால உட்காந்து குட் மார்னிங் சொல்லு குட் மார்னிங் சொல்ல அவர் எப்படி சொல்லுவார்? அவரு
போனம் குட் மார்னிங் சொல்லடன்னு கோச்சிக்கிட்டு இருபது வருஷமாக ரூம்குள்ளே இருந்துக்கிட்டு மார்னிங்கையும் நைட்டையுமே பார்க்காம வாழ்ந்துருக்குது மூதேவி. ஆமாம், சோறுலாம் எப்படி?
ஸ்க்ரீனை திறப்பா, இந்த மாதிரி கிணைப்பா, சாப்பாடு உள்ள போயிடும்.
ஆ ஆமாம், இப்போ எதுக்கு வெளியே வந்திருக்கீங்க?
இவளுக்கு பெரியவ நான் இருக்கேன், எனக்கு தான் முதல்ல கல்யாணம் நடக்கணும்.
ஆ ஓஹோ,
உங்களுக்கு மூத்தவ நான் இருக்கேனே.
யார் அது? இது யாரு?
கவிதா என் அக்கா, மூத்தவங்க.
ஆ கவிதா. இது அவளோட தொடர்கிற சுஜாதா பேராச்சா? என்ன இந்த வீட்டில் எல்லாமே எக்ஸ்பீரியரான கேரக்டருங்க நேமாக இருக்குது.
என்ன நடக்குதுங்க?
இவங்களை நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கேங்க.
நான் தான் மூத்தவ இவங்க ரெண்டு பேருக்கும். எனக்கு தான் முதல்ல கல்யாணம் நடக்கணும்.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்கிறீங்க?
இந்த வீட்டில் மாடா வச்சு ஓடா நிற்கிறேன்.
யார் நீங்கள்? ஓடா தேஞ்சி இருக்குதா? எல்லாம் மூஞ்சி முத்தி போய் கிடக்குது. ஒன்றுத்துக்குமே கல்யாணம் பண்ணல அப்படின்னா அந்த குடும்பத்துக்காக நீ உழைச்சிட்ட, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? சம்பாரிச்சதெல்லாம் தின்னு தின்னு பெருத்து போய் கிடக்குறீங்க.
ரெண்டு பேருக்கு மூத்தவ நான் தான், எனக்கு தான் முதல்ல கல்யாணம் நடக்கணும்.
ரெண்டாவது எனக்கு கல்யாணம் நடக்கணும்.
நான்
கவலையே படாத. முதல்ல நான் உங்கள் கழுத்தில் தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வரேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேருக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஏன்?
நீங்கள் கல்யாணம் பண்ணி தண்ணி கொடுத்துற போயிட்டீங்க, எங்களை யார் கரை சேர்க்கறது?
சூப்பர். மூணு பேருக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் நடக்கணும்.
ஒரு
நாங்கள் பிறந்ததுலேருந்து மூணு பேரும் ஒன்றா தான் இருக்கோம். கல்யாணன்ற பேர்ல எங்கள் மூணு பேரையும் பிரிச்சிடாதீங்க.
ஆ ஒரே மேடையில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா தாலியை நான் தான் கட்டணும்.
ஆ, இது நல்லா இருக்கே.
நல்லா இருக்கா?
அப்போ நான் நீங்கள் தான் எங்கள் கழுத்துல தாலி கட்டணும்.
ஆ
அப்போ வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வந்துட்டேன்.
எங்கே போகுதுங்க இதுங்க? சரியான லூசுங்களா இருக்குதுங்க. எங்கெங்க போகுதுங்க? ஆ ஆ
சரி இருங்க, நானும் உள்ளே போயிட்டேன்.
ஆ ஐயோ, ஆளாளுக்கு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணிட்டு போகுதுங்க. என்ன பண்ண போகுதுங்கன்னே தெரியலையே. இதனால தான் அந்த புரோக்கர் பையன் தனியாக போவாத, நான் வர வரேன்னா பொழுது இன்றைக்கி நம்ம கதி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
One eternity later.
என்ன இது, ஆளாளுக்கு வெயிட் பண்ணுங்கன்னு உள்ளே போயிருக்குதுங்க. பேசாமல் ஓடிடலாமா? ஆ வாங்க வாங்க வாங்க. என்னது இந்த சுற்று சுற்றுறீங்க? ஆ இது என்ன இப்படி சுற்றிக்கிட்டு வருது? ஐயோ, என்ன எல்லாம் மஞ்சள் கலரு, நீங்கள் மட்டும் சிவப்பு.
இல்லை, மஞ்சக்காயெல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்
அதான் அவசரத்துக்கு கிடைக்கலன்னு அருணாக்கீரை அறுத்துட்டு வந்துட்டேன்.
அருணா கயிறா?
ஆ
ஐயோ, ஆ சரி, ஆளாளுக்கு கையில் தாலி கயிறை வச்சுக்கிட்டு சுற்றுறீங்களா? நீங்கள்லாம் சேர்ந்து என் கழுத்தில் கட்ட போகிறீங்களா?
இல்லை,
இல்லை இல்லை,
ஆ
நீங்கள் தான் கட்ட போறீங்க.
நீங்கள் தான் கட்ட போகிறீங்க.
நான் தான் கட்டணுமா?
நான் தான் மூத்தவ, நீங்கள் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கட்டுறீங்க.
ஆமாம், நான் ரெண்டாவது ரெண்டாவது எனக்கு கட்டணும்.
இங்கே பாருங்கள், என்ன நீங்கள் தான் பொண்ணு பார்க்க வந்தீங்க, அதனால் ஃபஸ்ட்டு எனக்கே கட்டுங்க.
பார், உங்களுக்குள்ள சண்டை வேணாம். ஏன்னா நீங்கள் three roses. ஐயோ ஐயோ, தலையெழுத்து.
ஆமாக்கா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாபூத்திரி போட்டு யார் கழுத்தில் நான் முதல்ல தாலி கட்டணும் முடிவு பண்ணுங்க.
அக்கா அக்கா வாக்கா வாக்கா, சாப்பிட்டு போலாம், வாக்கா வாக்கா. நீங்க இங்க வாங்க.
நீ போ மூதேவி.
ஆ போடுங்க போடுங்க.
சரியில்லையே, இன்னொரு வாட்டி போடுங்க.
சாபுத்ரி.
இதுவும் சரியில்லை, இன்னொரு வாட்டி போடுங்க.
சாபுத்ரி.
உங்கடி லூசுங்களா?
ஏய், மாமா நில்லுங்க, ஏங்க நில்லுங்க. மாமா மாமா மாமா.